My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புடலங்கால வச்சு மசாலா ஸ்டஃப் பண்ணி அதை வந்து எப்படி இங்கே வந்து ஒடிசா ஸ்டைலில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து பிறந்த நாளில் வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து சுகன்யா அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆனிவர்சரி. ஹாப்பியாக இருங்க எப்போவுமே, நீங்களும் விஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சுந்தர் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சிஸ்டரோட ஹஸ்பண்ட், அவங்களுக்கும் பிறந்த நாளாக, அவங்களுக்கும் many more happy returns of the day. எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், நல்லா இருங்க எல்லாருமே. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் இந்த வளையல் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பாசிட்டிவாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. உங்களுக்கு வந்து பொட்டலோ வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக காட்டுறேன். அது வந்து பொட்டலோ அப்படின்னா கோவக்காய் கிடையாது. நிறைய பேர் சொல்கிறீங்க கோவக்காவா அப்படின்னு சொல்லிட்டு. அது கோவக்காய் கிடையாது. பொட்டலோவில் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், காட்டுறேன். சரி வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பொட்டலோ. இது வேணால் நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக விதைகள் இருக்கும். இருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கோவக்காய் கிடையாது, பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து ஒயிட்டாக இருக்கும். இது வந்து நல்லா பழுத்துச்சு அப்படின்னா மஞ்சள் கலரில் மாறிடும். இது வந்து உடைச்சாவே இப்படி வந்து உடஞ்சிரும். பார்த்தீங்களா? தெரியுதா? இப்படி உடைச்சாவே இப்படி உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இது கோவக்காய் கிடையாது, இது வந்து பொட்டலோ. இதுதான் பொட்டலோன்னு சொல்லுவாங்க ஒடிசா ஸ்டைலில். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இருக்கிற விதைகள். இது எல்லாமே விதைகள் தான். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா எப்படி இருக்குது இங்கே பாருங்கள். அந்த விதைகளை உடைக்கும் போது இப்படி இருக்கும். இதுதான் பொட்டலோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொட்டேட்டோ கிடையாது, ஓகேங்களா? மிளகா வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கிளைமேட் வந்து வெயில் தான் அடிக்குது பாருங்கள். ஆனால் ஆகஸ்ட்டில் பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குன்னு, மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. மாமியார் வந்து கழுவிட்டுருக்காங்க சட்டி. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு.
பாருங்கள், நம்மளோட கிருஷ்ணர் இன்னைக்கு வேறு ட்ரெஸ் போட்டாச்சு. இன்னைக்கு அதிகமாக பூ கிடச்சிருந்துச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. சாமி ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், புடலங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து மேலே இருக்கிற அதோட பொட்டை வந்து நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். நம்ம கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி சொரணுன்னாவே வந்துடும். இதை சொரண்டிட்டு இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், இப்போ வந்து இதை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை உடச்சி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சேன். ஏன்னா ரொம்ப இதாகிடும் இல்லையா, வெளில வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்கள் கத்தி, அதை இப்படி வச்சு இப்படி எடுத்துக்கலாம். நார்மலாக இருக்கிற கத்தி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சுன்னு. இது எல்லாமே இதே மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பண்ணி உடனே கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட்டுடணும். நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இருக்கிற இந்த இதெல்லாமே எடுத்துடலாம். இது வந்து குட்டியாக இருக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். அதுவே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம கட் பண்ண தேவை இருக்காது. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தால் தான் நம்ம வந்து ஸ்டஃப் பண்ண முடியும். அது மசாலா வந்து என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது வந்து வேக வைக்கணும் இல்லைங்களா, அதனால தான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கையை விட்டு இப்படி தள்ளிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும், க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்களா? எல்லாமே அதே மாதிரி பண்ணிடலாம்.
இது வந்து நல்லா வந்து இதாகிடுச்சு, என்னென்னா பெருசாகிடுச்சு. அதனாலேயே வந்து இதுக்குள்ளே வந்து அந்த தண்ணி மாதிரி வருது. இதுக்குள்ளே கொட்டையே ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லாமே எடுத்துட்டு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் செஞ்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, தமிழ் ஒடிசா ஸ்டைலில் வந்து மில் ஃபுட் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதுவுமே போனது கிடையாது ஹோட்டலுக்கு வந்து அதிகமாக, நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்பயாவது. நான் வெளில போனேன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். இல்லை அந்த மில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு வீட்டில் கூட நான் உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மள மாதிரி எல்லாம் ஃப்ரைட் ரைஸு, எக் ரைஸ் இந்த மாதிரியெல்லாம் இங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, வத்தல், உளுந்து வத்தல் பொடி, அதுக்கப்புறம் வந்து குழம்பு, பருப்பு குழம்பு மட்டும் எப்போதும் போல் நார்மலாக நம்ம எங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ வெளியிலையும் அதே சாப்பாடு தான். இங்கே நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் மாதிரி ரேஷன் அரிசி எல்லாமே இவங்க எல்லாத்துக்குமே ரேஷன் அரிசி தான். கடையிலையும் சரி, இங்கேயும் சரி, வீட்லேயும் சரி. நம்மள மாதிரி சோனா மசூரி அதை கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அரிசி நல்லா வரும். சோனா மசூரின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். அதுனா நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்படி எல்லாமே இங்கே அப்படி இருக்காது. வீட்டில் என்ன சாப்பாடு ரேஷன் சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அதையும் அங்கே தான் சாப்பிடுவாங்க.
இங்கே மேபி அப்படி தான் இருக்குது. நான் ஒரு நாள் புதுசாக இருக்கும்போது, கல்யாணம் பண்ணல அப்போது, ஆதார் கார்டு மாற்றணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கூட்டிகிட்டு போனால் ரொம்ப பசி, இருக்க முடியல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பசிக்குது, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹோட்டல் போய் கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு, கீரை பொரியல், அதுக்கப்புறம் சாப்பாடு, நார்மல் சாப்பாடு, உருளைக்கிழங்கு வந்து இங்கே வந்து தொக்கு, உருளைக்கிழங்கு சட்னின்னு கூட சொல்லுவாங்க. அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பொரியல் வச்சுருந்தாங்க. ஆனால் செம்ம காரம், சாப்பிடவே முடியல என்னால். வீட்டு சாப்பாடு எப்படியோ அப்படி தான் ஹோட்டல்லையும் இருக்கும். என்ன இந்த சிக்கனு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பன்னீர் மசாலா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னா கூட, ஆனால் ரொம்ப காசு அதிகமாக வாங்குவாங்க. 160 ரூபா வாங்குவாங்க. வெறும் சிக்கன் குழம்புக்கு வந்து அதிகமாக தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். 170 ரூபா சாப்பாடோடு சேர்த்து. ஆனால் அதுலேயும் பருப்பு குழம்பு கொடுப்பாங்க. ஓகே, நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட காட்டுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தண்ணி வச்சு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் கூட குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை தட்டை மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் ஆகணும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வெந்ததுக்கப்புறம் நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து சைடில் வச்சுட்டோம். இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறத்துக்குள்ளே நம்ம வந்து மசாலாவுக்கு வந்து ரெடி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். இப்போ வந்து வாணலில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் இதுலேயே. இப்போ வந்து இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. இது வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து சுண்டி வரணும். நம்ம ஆல்ரெடி வந்து இதில் போட்டதுனால இதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும், நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ.
பாருங்கள், இது நல்லா சுண்டு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? நல்லா மசாலா வந்து ரொம்ப ஹையிலையும் இல்லாமல் ரொம்ப லோலையும் இல்லாமல் நல்லா குக் பண்ணணும். அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிட்டு மேலே வந்து ஆயில் வந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை குக் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும். அப்போ தான் மசாலா வந்து அதுக்குள்ளே வைக்க முடியும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போய் இதுக்குள்ளே நம்ம வைக்கணும். இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து ஸ்பூன் எடுத்து அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு ஒரு கையில் வந்து இது பண்ணுறேன். இந்த மாதிரி உள்ள ரொம்பலாம் போடக்கூடாது, இல்லைன்னா வெளில வந்துடும். இதுக்குள்ளே இப்படி வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணுவோம் திருப்பி. இதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வெளில வந்துடும் மசாலா எல்லாமே. பார்த்திங்களா? இது எல்லாமே நம்ம இதே மாதிரி தான் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மசாலா கொடுக்கணும். ஏன்னா மசாலாவும் கொஞ்சம் தான் நம்ம வச்சு இது பண்ணியிருக்கோம். ஒரே கையில் வந்து எடுக்க முடியல. நான் வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. சரி, எல்லா மசாலா வந்து போட்டு முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மசாலா எல்லா இடத்துலையுமே எல்லா இதுக்குமே போட்டாச்சு. போட்டுட்டு நான் வந்து டவாவை வந்து வச்சுருக்கேன். இப்போ தான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தேன், ஓகேங்களா? இப்போ வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொன்றா இது மேலே வந்து வைக்கணும். டவா மேலே தான் இதை வந்து ஃப்ரை பண்ணணும். வேறு எதில் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஆகிடும், நல்லா கொல கொலன்னு ஆகிடும். டவாவில் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றா நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். ஹீட் ஆகிடுச்சு நல்லா. ஓகே, ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இதை மேலே இந்த மாதிரி போடலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பண்ணாலும் சீக்கிரமாகவும் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, பாருங்கள், இப்போ வந்து ஆயில் வந்து நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் மீடியம் ஹை இதில் ஹீட்டில் தான் வைக்கணும். ரொம்ப வச்சோம் அப்படின்னா தீஞ்சிரும். ஓகே, இது குக் ஆகி திருப்பும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து திருப்ப போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும். ரொம்பலாம் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு தான். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா. நான் முதல்லலாம் சாப்பிடவே மாட்டேன். அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் செம்மையாக இருக்கும். என்னோடய ஃபேவரட், அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட் இது. என் மாமியாருக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட அதிகமாக பிடிக்கிறது வந்து என் ஹஸ்பண்டு தான். இந்த பக்கமும் இதே மாதிரி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா இது பண்ணி முடிச்சாச்சு. இந்த டைம் போட்டிருக்கேன். அப்பாவுக்கு வந்து பருப்பு குழம்புக்காக பருப்பு வச்சுருக்கேன். இதை நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், அப்பாவுக்காக பருப்பு குழம்பும் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிடுவாங்க அது. அதுக்கப்புறம் சுடு சாப்பாடு. இன்றைக்கி லேட்டாக பண்ணாலும் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள் எப்படி மழை தூறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் பார்க்கும்போது எவ்வளோ வெளியாக இருந்துச்சு. இப்படி தான் டே முழுக்க இப்படி தான் பண்ணிகிட்டே இருக்குது. கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் திருப்பி ஈரமாயிடுது. இப்போ தான் துணி எல்லாமே துவைச்சி போட்டேன், ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் போய் சாப்பிட்றேன். புடலங்காய் வந்து உள்ள ஸ்டஃபிங் வச்சு மசாலா வச்சு அதை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு தக்காளி தொக்கு வந்து நேற்று செஞ்சுருந்தேன், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கான சாப்பாடு இவ்வளோ தான். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.